அனைத்து தமிழ் சமூகத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழக நீதி கட்சி வாழ வந்தியார் அண்ணா இந்த மாதிரி ஒரு நிகழ்வு எடுத்து நடத்திருக்காரு. நம்மளுடைய மன்னர்கள், அதுல சங்ககால மன்னர்ல கடையேழு வள்ளல்கள் மன்னர்ல ஒரு மன்னர் தான் நம்மளுடைய வல்வில் ஓரி. அவரை பத்தி நம்ம பெருமையும் நம்மளுடைய சிறப்புகளும் நம்மளுடைய அனைத்து சொந்தங்களும் நம்மளுடைய வருங்கால சந்ததிகளும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரி, அதியமான் நெல்லிக்கனி அவ்வைக்கு நெல்லிக்கனி கொடுத்த மாதிரி இவ ஓரியை பத்தி நம்மளுடைய வரலாறு வந்து சில பேத்துக்கு தெரியல. இன்னைக்கு நம்மளுடைய சமுதாயத்துல இந்த சமுதாயத்துல கொங்கு வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்துல அண்ணன் சிறப்பா எடுத்து இந்த நிகழ்வு எடுத்து நடத்திருக்காரு. அதெல்லாம் அரசு விழாவாக்கி நம்மளுடைய இந்த இதுக்காக ஒரு இந்த நிகழ்வு எடுத்து இந்த ஒரு பெரிய ஒரு சிலையே செஞ்சு நம்ம ஐயாவுடைய சிலை, மன்னரோட சிலையை செஞ்சு அவர் எந்த அளவுக்கு நம்ம வள்ளலா இருந்திருக்காரு, நம்மளுடைய மக்களுக்கு எந்த அளவுக்கு நன்மைகள் செஞ்சிருக்காரு அப்படின்றத வந்து நம்ம அண்ணன் சிறப்பா வந்து இந்த நிகழ்வு எடுத்து செஞ்சிருக்காங்க. இந்த நிகழ்வுல நான் ஒரு இஸ்லாமிய பெண்ணா இங்க வந்து கலந்துக்கிறத ரொம்ப பெருமைப்படுறேன். இது நான் மட்டும் இல்லாம அத்தனை தமிழ்குடி சொந்தங்களும் வந்து நம்மளுடைய மன்னரின் வரலாறு தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய வள்ளல் வல்வில் ஓரி வில்லில் சிறந்தவர் நம்மளுடைய மன்னன்றதை தெரிஞ்சு அவருடைய வரலாறை படிக்கணும். நம்மளுடைய குழந்தைகள் அத்தனை பேர்த்துக்கும் அதோடைய வரலாறுகளை தெரிஞ்சு சிறப்புக்கணும்னு சொல்லி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.